வந்து மதியானம் லைவு போடலான்னு ஆன் பண்ணி வச்சுருந்தேன். பார்த்தீங்கன்னா தூங்கிட்டேன். ஸோ சாரி, ஓகேவா? மன்னிச்சுக்கோங்க. ஸோ சாரி, லைவை போட்டு ஆன் பண்ணி வச்சுட்டு தூங்கிட்டேன். நான் நல்லா தான் பேசிக்கிட்டு இருந்தேன், திடீர்னு தூங்குற நிலமையாயிடுச்சு. அதனால் ஸோ சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? எல்லாருக்கும் பொங்கல் எப்படி போச்சு? நல்லா போச்சா? நல்லபடியாக பொங்கல் கொண்டாடினீங்களா? இந்த பொங்கல் வந்து எல்லாத்துக்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை தரும், நல்ல மகிழ்ச்சியாக இருக்கிற ஒரு இதை தரும், அப்படிங்கிற ஒரு நாளை தரும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஓகேவா? நம்ம காலையில் பொங்கல் வச்ச லைவு வீடியோ போட்டோம், அதை போய் பாருங்கள். ஓகேவா? பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என்ன சாப்பிட்டீங்க? நைட்டு என்ன சாப்பாடு? அப்புறம் நான் ஃபஸ்ட்டு அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். ஓகே, இன்னும் இந்த கோல்டு சரியாகலை. அப்புறம் வந்துட்டு என்னோடய கமெண்ட்டு கொஞ்சம் ஆஃபில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், கோச்சிக்காதீங்க. அது ஆஃப் ஆகி எனக்கு மொபைல் வந்து ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அதனால் வந்து என்னால் எடுக்க முடியல. ஸோ சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு கமெண்ட் இன்னும் ஆஃபில் தான் இருக்குது. ஓகேவா? சாப்பிட்டீங்களா? எல்லோரும் பார்த்து நல்லபடியாக பொங்கல் கொண்டாடினீங்களா? பத்திரமா கொண்டாடினீங்களா? வாய்ஸே மாறுது, ஒரு மாதிரி தொண்டை கரகரங்குது, சளி பிடிச்சிக்கிச்சு. ஆனால் எனக்கு மதியானம் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. என்ன அறியாமையே நான் எப்படி தூங்கினேன்னு எனக்கு தெரியல. ரொம்ப டயர்டு. காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால நான் டயர்டில். ஆனால் லைவு சத்தியமாக பேசுவோம் அப்படின்னு நினச்சி தான் நான் லைவு பேசணும் அப்படின்னு நினச்சி தான் நான் போட்டேன். திடீர்னு வந்து தூங்குவேன்னு நான் சத்தியமாக கனவுல கூட நினைக்கல. என்ன அறியாமையே நான் தூங்கிட்டேன். கோச்சிக்காதீங்க, ஓகேவா? எதுவும் நினச்சிக்காதீங்க. என்னடா தூங்கிட்டாளே அப்படின்லாம் யாரும் நினைக்க வேணாம். தயவுசெய்து திட்டுறதா இருந்தால் கமெண்ட்டில் திட்டிடுங்க, ஏன் லைவு போட்டுவிட்டு தூங்குறீங்க அப்படின்னு. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? தயவு செய்து எல்லோரும் என்னை மன்னிச்சிருங்க. எனக்கு கமெண்ட் வந்து ஆஃபில் இருக்குது, அதனால் நான் வந்து யாருக்குமே ரிப்ளை பண்ண முடியாது. நான் வெளியில் லைவு போட்டு முடித்ததுக்கப்புறம் வெளியில் போனதுக்கப்புறம் தான் இந்த கமெண்ட்டை ஓப்பன் பண்ணி நீங்கள் போடுற கமெண்ட்டை நான் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியும். அதுக்கிடையில் என்னால் பார்க்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா?
சுத்தமாக எனக்கு வந்துட்டு இருமல் இன்னும் சரியாகலை. நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்குறேன், ஒன்றுமே கேட்கல. என்ன தான் பண்ணுறதுன்னு தெரில இதுக்கு மேலே. அதுக்கப்புறம் வந்துட்டு மத்தியானம் வந்து நம்ம வீட்டில் என்ன லஞ்சு செஞ்சோம் அப்படின்னா, பட்டாணி, காலிஃப்ளவர், அப்புறம் உருளைக்கிழங்கு, இது எல்லாமே போட்டு சும்மா கொஞ்சமாக அவியல் மாதிரி செஞ்சோம். செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ரெண்டு வார்த்தை பேசினா அதிகமாயிருது. செம்ம டேஸ்ட்டாக வேறு லெவலில் இருந்துச்சு. எனக்கு நானே வந்துட்டு இவ்வளோ ஒரு இதாக டேஸ்ட் வரும் அப்படின்னு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. லைட்டாக நம்ம அதில் தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டோம், அதனால ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. காரமும் கரெக்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து என்ன ஃபுட்டு செஞ்சீங்கன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, நான் பொங்கல் வச்சதை காலையில் என் ஃப்ரெண்டு எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருக்கா, லைவு போடையில். அந்த நேரத்தில் நான் கூட பாருங்கள் வெளியில் போயிருப்பேன். கால் பண்ணிக்கிட்டே இருக்குது. பண்ணுனா அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இப்போ என்ன ஒரு பிரச்சனைனா, எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னென்னா கமெண்ட் ஆஃபில் இருக்குல்ல, என்னால் ரிப்ளை பண்ண முடியலையே உங்ககிட்ட அப்படின்னு தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சாரி, மன்னிச்சுக்கோங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் பார்த்தா பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கோம். ஃபோன் பண்ணி அந்த லைவை பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி பொங்கல் வைக்கிறது லைவு போடுறீங்களா அப்படின்னு கேட்டுச்சு. ஆமாம் அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நான் ஆன் பண்ணேன், ஆன்சர் பண்ணேன் ஃபோன். அதுக்கப்புறம் தான் ஆன் பண்ணேன், முடிச்சிட்டேன். நல்லபடியாக நமக்கு பொங்கல் பொங்குச்சு. இதே மாதிரி அடுத்த வருஷம் எங்கள் சொந்த வீட்டில் நான் பொங்கல் வைக்கணும்னு என் மனசார நினச்சி பொங்கல் வச்சேன். அது கண்டிப்பாக நிறைவேறிடுங்கிற நம்பிக்கை எனக்கு. கடவுள் சப்போர்ட் இருந்தால் கண்டிப்பாக அது நிறைவேறும். எவ்வளோதான் பிரச்சனைகள் வந்தாலும். சத்தியமாக முடியல. நிறையா பேர் வந்து நிறையா உறவுகள் வந்து சொல்லியிருக்கீங்க, அக்கா இருமலுக்கு ஏதாச்சும் பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப thanks. ஓகேவா? நான் பார்க்குறேன். ஓகே. ஆனால் என்னால் வந்துட்டு அது இன்னும் எனக்கு சரியாக மாட்டேங்குது. வாய்ஸே ரொம்ப மாறி போச்சு, இருமி இருமி தொண்டை வலி தாங்க முடியல. அப்புறம் வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போனீங்களா, உடம்பு சரியாயிடுச்சா அப்படின்னு கேட்டீங்க. இந்த கிளைமேட் என்றைக்கு சேஞ்ச் ஆகுதோ அன்னைக்கு தான் நான் நல்லா இருப்பேன். அது வரைக்கும் இப்படி தான் உட்காந்து இருமிக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்புறம் வந்துட்டு அதிகமாக நம்மளுடைய வீடியோ பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்சபட்சம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் நான் இன்றைக்கி சாரி கட்டி வீடியோ போட்டேன், அது நல்லா இருக்கான்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா பேர் எனக்கு வந்து ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க. Love you, love you, love you, love you எல்லாத்துக்கும். என்னோடய சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் எல்லாத்துக்கும் லவ் you. ஓகேவா? இது எதுக்கு நான் இந்த இது சொல்கிறேன்னா, எனக்கு வந்து நிறைய பேர் ஹார்ட்டு கொடுத்துருக்கீங்க, சாரி சூப்பர் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப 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 thank you. ஓகேவா? அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அந்த சாரி கட்டவே முடியல. எனக்கு எப்படி சொல்கிறதுனா, எப்படின்னா மடிப்பு வரமாட்டேன்ட்டுச்சு first. So sorry sorry friends. இப்போ வந்து என்னென்னா, நான் போயிட்டு திரும்பி எப்படி சொல்கிறது, 22 ரீசார்ஜ் பண்ணிவிட்டு நெட்ஒர்க்கு மணி 12 ஆக போகுதுல்ல, அதனால் எனக்கு சுற்றிக்கிட்டே இருந்துச்சு. இப்போ நான் வந்து ரீசார்ஜ் பண்ணிவிட்டு திரும்பி வரேன். ஸோ சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க, லைவை விட்டெல்லாம் நான் போகலை. ஓகேவா? அதுக்கப்புறம் வந்துட்டு இன்னும் வந்துட்டு நம்ம லைவுக்குள்ளே வர 37 பேர் வந்திருக்கீங்க. இரவு வணக்கம். எனக்கு இன்னும் கமெண்ட் ஆன் பண்ணலை, ஸோ சாரி, என்னால் கமெண்ட் படிக்க முடியல. சாரிம்மா, சாரி சாரி, யாரும் தப்பாக நினச்சிக்காதீங்க. நான் சீக்கிரம் கமெண்ட் ஆன் பண்ணிடுவேன். ஓகேவா? நம்மளுடைய லைவு பார்க்குற எல்லாத்துக்கும் என்னோட மனமார்ந்த நன்றி. ரெகுலராக பாருங்கள், தொடர்ந்து பாருங்கள். ஓகேவா? லைக்கு கொடுங்க. ஓகே, 16 லைக்கு தான் கொடுத்துருக்கீங்க. இன்னும் நீங்கள் லைக்கு கொடுப்பீங்கங்கிறத நம்பிக்கை எனக்கு இருக்கு பட்டு. சரியா? அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த தொண்டை ரொம்ப வலிக்குது. ஏன்னா நம்ம இருமி இருமி எனக்கு தொண்டை வலி தான் வருது. அதுக்கு என்ன பண்ணுறதுங்கிறது எனக்கு தெரியலை. உங்களுக்கு என்னென்ன ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது, அதுக்கு என்ன மருந்து அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? நமக்கு என்ன ஒரு பிரச்சனைனா, லைவு போட்டால் ஃபோன் வரும் இல்லையா, லைவு போடையில் ரீசார்ஜ் முடிஞ்சு போயிடும். அப்படி இல்லையா ஏதாச்சும் ஒரு விஷயம் ஏதோ ஒன்று ஃபோனோ இல்லைன்னா ஃபோன் வந்துட்டு சுற்ற ஆரம்பிச்சிடும், ஏதாச்சும் ஒன்று வந்துடும்.
அதனாலேயே வந்துட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் இனிமேல் லைவுக்குள்ளே வரணும் அப்படின்ட்டு இருக்கேன். அப்படி தான் என்ன தான் ரெடி பண்ணாலும் திரும்பி நெட்ஒர்க்கு சுற்றிக்கிட்டு தான் இருக்குது. ஒருவேளை ஏர்டெல்ங்கிறதுனால அப்படி இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? எல்லாருக்கும் முடிஞ்சு போனால் பொங்கல் வாழ்த்து. நாளைக்கு மாட்டு பொங்கல் வருது. எல்லோரும் மாட்டு பொங்கலுக்கு ஜல்லிக்கட்டுக்கு போவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஜல்லிக்கட்டுக்கு போனீங்கன்னா பார்த்து நிதானமாக பொறுமையாக ஹேண்டில் பண்ணி விளாடுங்க. என்னால் நான் வேகமாக தான் பேசுகிறேன், ஓகேவா? பார்த்து பொறுமையாக நிதானமாக விளாடுங்க, கவனமாக இருங்க. ஜல்லிக்கட்டு விளையாடுறவங்களுக்கும் சரி, பார்க்க போகிறவங்களுக்கும் சரி, நான் பொதுவாக தான் சொல்கிறேன், ஓகேவா? ஏன்னா நமக்கு நம்மளுடைய பாதுகாப்பும் சேஃப்டியும் ரொம்ப முக்கியம். அது ஏன்னா மாடு இல்லை, அது ஒரு வாயில்லாத ஜீவன். அதை பிடிக்க போனால் அது எப்படிங்க? அதனால் வந்துட்டு அது ஓட தான் பார்க்கும். நம்ம அதை வந்து குறை சொல்ல முடியாது. அது நம்ம தமிழ்நாட்டோட பாரம்பரிய விளையாட்டு தான். நீங்கள் கவனமாக விளையாடுங்க. அவசரப்பட்டு இது முன்கு எப்படி சொல்கிறதுனா, அவசரப்பட்டு போகாதீங்க. பொறுமையாக நிதானித்து யோசித்து போய் பிடிங்க, ஓகேவா? அப்புறம் என்னோட மாட்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் வந்துட்டு நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு போவீங்க. இனிமேல் இந்த 1 மந்த்து ஃபுல்லாக ஜல்லிக்கட்டு தான் வைப்பாங்க. ஜல்லிக்கட்டுக்கு போங்க, போயிட்டு நல்லபடியாக மாடை பிடிங்க, ப்ரைஸ் வின் பண்ணுங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க, ஓகேவா? எனக்கும் ஜல்லிக்கட்டு ரொம்ப பிடிக்கும். ஓகே, இன்னொன்று என்னென்னா கொஞ்சம் பயம், அவ்வளோதான். இன்றைக்கி நாங்கள் டிவியில் பார்த்தோம் ஜல்லிக்கட்டு, நல்லா இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதிகமாக வந்து வண்டியில் வந்து கொஞ்சம் கம்மியாக மெதுவாக போங்க, ஓகேவா? மெதுவாக போங்க வண்டியில். நாளைக்கு ஏன்னா ஒரே கும்பலாக இருக்கும், என் ஊர் ஊருக்கு ஜல்லிக்கட்டு வைப்பாங்க. அதனால் வந்துட்டு வண்டியில் ஸ்லோவாக போங்க, வேகமாக போகாதீங்க. மாடு ஏற்றையிலையும் மெதுவாக பார்த்து ஏற்றுங்க, ஓகேவா? காலில் எதுவும் மிதிச்சிடாமல், கால் கையில் எதுவும் காயம் பற்றாமல் பார்த்து பத்திரமா போங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகேவா? இது நம்மளுடைய சேஃப்டி தான். இந்த 2026 எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பை தான் கொடுக்கும். அந்த வாய்ப்பில் நம்ம கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு கொண்டு வரேன், ஓகே. அப்புறம் வந்துட்டு நம்மளுடைய வீடியோவை டெய்லியும் ரெகுலராக தொடர்ந்து பாருங்கள். நான் 3 நாளாக வீடியோ போடலை. இப்போ தான் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அன்றைக்கிங்க எனக்கு ஃபீவர், அதனால என்னால் போட முடியலை, சுத்தமாக எந்திரிக்க கூட முடியலை. இனிமே வந்து நான் டெய்லியும் வீடியோ போடுறேன், ஓகேவா? நீங்கள் ரெகுலராக தொடர்ந்து லைவு பாருங்கள். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து நிறைய பேர் உள்ளே வர்றீங்க. ஆனால் என்னால் வந்து so so sorry sorry sorry.
இதில் விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் உள்ளே வந்திருக்கீங்க. ஏன்னா இங்கே டிபியில் இருக்க ஃபோட்டோ, அதனால் பார்த்தேன். ஓகேவா? விஜய் ஃபேன்ஸ்லாம் வந்திருக்கீங்க. எனக்கும் விஜய் ரொம்ப பிடிக்கும். அதுக்கப்புறம் வந்து அக்கா யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. நிறைய தடவை அந்த வேர்டை யூஸ் பண்ணி கேட்டிருந்தாங்க. நான் யாருக்கு போடுறதுன்னு தெரியல, அதுதான் அப்படியே உட்காந்துருக்கேன். யாருக்கு ஓட்டு போடலாம் அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல, யோசிக்கிறேன். ஏன்னா வரப்போகிற ஆட்சி 5 வருஷத்துக்கு யார்கிட்ட போய் மாட்ட போகுதுன்னு தெரியல. அதனால் நிதானித்து சிந்திச்சு ஓட்டு போடலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கேன். யாருடைய கட்டாயத்தினாலே நான் போட மாட்டேன். எனக்கு என்ன தோணுதோ போட்டுருவேன். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? நீங்களும் அதே மாதிரி நிதானித்து சிந்திச்சு ஓட்டு போடுங்க. ஓகேவா? எதுக்கு நான் சொல்கிறேன்னா, நம்மளுடைய ஒரு இது வந்து நம்மளுடைய ஒரு முடிவு மட்டும்தான். நம்ம தான் அதுக்கு முடிவு எடுக்கணும். வேறு யாரும் இது வந்து முடிவெடுக்க முடியாது. நான் வந்துட்டு எனக்கு இப்போ என்ன ஒரு கஷ்டம்னா, கமெண்ட்டை பார்த்து பேச முடியலன்னு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ சாரி, எதுவும் நினச்சிக்காதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் அதிகமாக நம்மளுடைய வீடியோவை பாருங்கள். எனக்கு ஒரு சில பேர் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன் பண்ணுறீங்க அந்த மாதிரி? எனக்கு ஒன்றுமே புரியல. இந்த மாதிரி பண்ணாதீங்க. ஏன்னா அதில் வந்து உங்கள் ஃபோட்டோ இல்லை அப்படிங்கிற ஒரு தைரியத்தில் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த தப்பு தப்பாக பண்ணுறதுல உங்களுக்கு என்ன வருது அதை சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறதுல என்ன கிடைக்கிது ஃபஸ்ட்டு? கோடி புண்ணியம் கிடைக்குதா? இல்லை பாவத்தை தான் சம்பாதிக்கிறீங்க. தயவு செய்து அது மாதிரி கமெண்ட் பண்ணாதீங்க. ஒருத்தவங்க மனசை வேதனைப்படுத்தாதீங்க. எனக்கு வந்து ரொம்ப இருமல் இருக்குது. இன்னொன்று வந்துட்டு என்னோடய நேம்லாம் வந்துட்டு சூஸ் பண்ணி வேறு வேறு மாதிரி கமெண்ட் பண்ணுறீங்க. தயவு செய்து அது மாதிரி பண்ணாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் வந்து ப்ரோ தயவுசெய்து அது மாதிரி பண்ணாதீங்க அப்படின்னு டீசெண்டாக சொல்கிறேன். ஓகே, மற்றவங்க மாதிரி அவனே இவனெல்லாம் நான் பேச மாட்டேன். டீசெண்டாக அவங்கள்ட்ட சொல்கிறேன், ப்ரோ அது மாதிரி பண்ணாதீங்க ப்ரோ, நல்ல விதமாக கமெண்ட் பண்ணுங்க ப்ரோ. ஓகே, எவ்வளவோ விஷயங்கள் இருக்குது ப்ரோ, அது மாதிரி கமெண்ட் பண்ணுங்கள். ஏன் தப்பு தப்பாக கமெண்ட் பண்ணுறீங்க? அதில் அப்படி உங்களுக்கு என்ன சந்தோஷம், என்ன கிடைக்கிது சொல்லுங்கள். ஹாப்பியாக இருக்கீங்களா இந்த மாதிரி கமெண்ட் பண்ணால்? ஒருத்தவங்க மனசு எவ்வளோ கஷ்டப்படுவோங்கிறத யோசிங்க ப்ரோ.
ஓகே, நீங்களும் இது மாதிரி லைவ் போட்டிங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி கமெண்ட் பண்ணாங்கன்னா அப்போ உங்களுக்கு அது மாதிரி கோபம் வருமா வராதா? எனக்கு கோபம் வரல, எப்படி சொல்கிறதுனா உங்களுக்கு புரிய வைக்கிறேன் நான். கோபம்லாம் முன்னே வந்தது ஸ்டார்டிங்கில், எனக்கு கோபம் வரல. நீங்கள் என்ன தான் கமெண்ட் பண்ணாலும் நான் உங்களுக்கு புரிய வைக்கிற மாதிரி எடுத்து சொல்வேன், அட்வைஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். இவங்க இப்படி தான் அப்படின்னா நம்ம அட்வைஸ் தான் பண்ண முடியும் ப்ரோ. ஓகேவா? என்னால் கமெண்ட் படிக்க முடியல. எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். ஓகே, சீரியஸ்லி என்னோடய மொபைல் கொஞ்சம் பிரச்சனையாக இருக்குது. மொபைலை மாற்ற வேண்டியதானே அப்படிங்கிறீங்க. இந்த மொபைலில் நான் எத்தனை தடவை தான் மாற்றுறதுன்னு எனக்கே தெரியலை. அது மாற்ற மாற்ற இப்படி தான் வந்துக்கிட்டு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதுக்காக தான் சொல்கிறேன். நம்மளுடைய டைம் வந்து இனிமேல் வந்து 11:30க்கு லைவ் போடலாம். 10:30 to 11:30 இல்லைன்னா அப்படி ஆமாம் 10:30 to 11:30 அந்த மாதிரி டயத்தில் லைவ் போடலான்னு நான் முடிவு பண்ணியிருக்கேன். கூடிய சீக்கிரம் நான் வந்து கமெண்ட்டை ஓப்பன் பண்ணியே ஆகணும். ஓகேவா? இன்னும் நமக்கு எத்தனை டைமிங் என்ன எவ்வளோ நேரம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இன்னும் ஒரு 9 செகண்ட் மட்டும்தான் நான் பேச முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேவா? தயவு செய்து எனக்கு இந்த கோல்டுக்கு ஏதாச்சும் ஒரு டிப்ஸு சொன்னீங்கன்னா ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். 30 லைக்கு கொடுத்துருக்கீங்க, 49 பேர் உள்ளே இருக்கீங்க. ஏன் இவ்வளோ கம்மியாக தரீங்க? என்ன 19 லைக் எங்கே போச்சு? லைக் கொடுக்க கூட விருப்பம் இல்லையா? சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தயவு செய்து 30 லைக்கு கொடுத்துருக்கீங்க, 49 பேர் இருக்கீங்க, சொல்லவும் போயிட்டீங்க. ஏன் அப்படி பண்ணுறீங்க? டக்கு டக்குன்னு லைக்கை தட்டி விடுறதுல என்ன? அதிகமாக வந்துட்டு சப்பாத்தி சாப்பிடுங்க, ஹெல்த்துக்கு நல்லது, ஸ்கின்னுக்கும் நல்லது.
ஏன்னா வந்து சப்பாத்தி வந்து சாஃப்டாக இருக்குல்ல, அதனால நான் சொல்லவில்லை, பொதுவாக சொல்கிறேன். நம்மளுடைய ஹெல்த்துக்கு நல்லது, உடம்புக்கும் நல்லது. அதனால் சப்பாத்தி சாப்பிடுங்க. எனக்கு வாய்ஸ் இருக்க இருக்க உள்ளே போகுது, பேச முடியலை. வேகமாக வேகமாக பேச ஆரம்பிச்சேன்னா மாறி வருது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஓகே உறவுகளே, எல்லாத்துக்கும் நான் விடை பெறுகிறேன். ஓகே பாய், குட் நைட். தூங்கலாமா? ஓகே பாய். மறக்காமல் லைவை பாருங்கள், வீடியோ பாருங்கள், நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். லைக் ஒன்று தட்டி விடுங்க, கமெண்டை தட்டி விடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஃபாலோ பண்ணி விடுங்க நம்மளுடைய வீடியோவை. ஏன்னா நான் உங்களால் நான் ஓகேவா? அப்போ நான் உங்களால் தான் வளர்ந்து வரணும். என்னை வளர வைக்க போகிறது உங்கள் கையில் தான் இருக்குது. ஓகே, வாழ்க்கையில் எவ்வளவோ அடிபட்டிருக்கேன். இனிமேலாச்சும் உங்களால் நான் வாழ்க்கையில் முன்னுக்கு வரணும்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தயவுசெய்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, okay bye.